அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு இருக்கிற இடம் வந்து திருவலம் கூட்டு ரோட்ல இருக்க ஃபோர் பிஎம் டீ ஷாப்ல இருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நியூ இயருக்காக அவங்க வந்து பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் வந்து விதைப்பந்து. விதைப்பந்து வந்து எல்லாமே வந்து ஜஸ்ட் த்ரோ இட்டு தான். ஏதோ வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு விதைப்பந்து வந்து தனியா அதுக்காக ஒரு இடத்த வந்து கிரியேட் பண்ணணுன்றது இல்ல. ரோட் சைட்ல நீங்க போகும்போது ஒரு த்ரோ அவுட் பண்ணும்போது நிழல் தரக்கூடிய மரங்களை வந்து இது உருவாக்கும். இது கண்டிப்பா வந்து நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு வந்து உபயோகமானதா வந்து இருக்கும். இன்னைக்கு வந்து நமக்கு சாலை அமைத்தல், சாலை விரிவாக்கம்லாம் வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம சாலைகளை விரிவுபடுத்தணுமே தவிர இருக்கிற மரங்கள் தான் காணாம போயிட்டு இருக்கு. மரங்கள் வந்து புதுசா உருவாகிறது இல்ல. இது வந்து கண்டிப்பா அது உருவாகிறதுக்காக ஒரு முன்னெடுப்பானதா வந்து இருக்கும். நான் இந்த இடத்துக்கு வந்து ஒரு மூணு நாலு முறை டீ சாப்பிட்டுருக்கேன். அவங்க பிரான்ச்சைஸும் தராங்க அப்படின்றத தெரிஞ்சு அவங்களுடைய கேரிங்னஸ், அவங்களுடைய கஸ்டமரை வரவேற்கிற அந்த ஒரு அன்பு, இது எல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு சிஸ்டருக்கு வந்து நாங்க தங்கியிருக்கிற இடம் சோழிங்கர் ஜம்புகுளம் கூட்டு ரோடுன்ற ஒரு இடம். அங்க வந்து இவங்க மூலமா வந்து பிரான்ச்சைஸ் எடுத்திருக்கோம். இவங்களோட கை கோர்த்து நாங்களும் வந்து ஒரு டீ ஷாப் ஆரம்பிக்கிறோம். எப்படி வந்து இந்த இடத்துல ஒரு ஃபோர் பிஎம் டீ ஷாப்புக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைச்சி வரவேற்பு கிடைச்சிருக்கோ, அது எங்களுக்கும் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுடைய மனசுல வந்து மேலோங்கி இருக்கு. அது எல்லாமே பொதுமக்களாகிய உங்களுடைய பங்களிப்பு மூலமா இது வந்து சாத்தியமாகும் அப்படின்றத நாங்க வந்து நம்புறோம். நன்றி.